Hi friends, welcome to Taj Investments. Hello friends, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு கம்பெனி யதார்த் ஹாஸ்பிட்டல் பற்றி பார்ப்போம். இந்த கம்பெனி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் வந்து ஒரு அறநூற்றி பத்து கோடிக்கு ஐபிஓ போட்டாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த கம்பெனி வந்து ஒரு நல்ல ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி ஐபிஓ வெளியிட்டதுக்கு அப்புறமே வந்து வந்து பார்த்திங்கன்னா இது மெயினாக வந்து அவங்களோட கடனை ரிட்டர்ன் பண்ணுறதுக்காகவும் அதுக்கப்புறமேலு ஹாஸ்பிட்டலை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்காகவும் மெயினான இந்த இதுக்காக தான் இவங்க வந்து ஒரு ஐபிஓ வெளியிட்டாங்க. ஸோ இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் நல்ல க்ரோத்தில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அறநூற்றி எழுபது கோடி வந்து அவங்க வருவாய் ஈட்டிருக்காங்க, அதாவது twenty one to twenty four time டியூரேஷனில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களோட இபிடி டேட்டா, அதாவது என்னென்னா வருவாய் கூட வந்து என்னென்னா நூற்றி எழுபத்தொம்போது கோடி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ மேஜராக இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபரிதாபாத்தில் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலை இவங்க வாங்கினாங்க. அது வாங்கினதுக்கப்புறமேல அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஆனிச்சு, அவங்களோட சேல்ஸ் வந்து அதிகமாக க்ரோ ஆனிச்சு. ஸோ இந்த கம்பெனி வந்து எதனால் வந்து இப்போ ஒரு நல்ல ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கண்டினியூவாக இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் செக்டாரில் இருக்கிறதுனால இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்காலஜி, நெப்பாலஜி அந்த மாதிரி நிறையா ஒரு ஸ்பெசிஃபிக்கான ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறதுல வந்து அவங்க இது பண்ணுறாங்க. அது மாதிரி இவங்க வந்து நிறையா ஸ்பெஷலைஸ்டு ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்கள்ல, அந்த ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ மெயினாக உங்களுக்கு அது வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து இந்த நார்த் இந்தியாவில் நொய்டாவில் ஒரு பெரிய முன்னணி நிறுவனமாக இருக்காங்க. ஸோ இவங்களோட மெயினான அதர் இதை பார்ப்போம். ஸோ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ரொமோட்டர் வந்து அவங்களோட ஹோல்டிங்கை வந்து ஒவ்வொரு குவார்ட்டர்லேயும் அவங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. அதாவது sixty six point three three பர்சன்டேஜ்லேருந்து இப்போதைக்கு sixty six point five four percentage வச்சுருக்காங்க. எந்த கம்பெனிலையுமே ப்ரொமோட்டரை வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே இருந்தால் அது நல்ல கம்பெனி தான். ஐபிஓ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இது பண்ணால் தான் இப்போ தான் வந்து ஃபாரின் இன்ஸ்டியூஷன் இன்வெஸ்டரும் டொமஸ்டிக் இன்ஸ்டியூஷன் இன்வெஸ்டரும் அவங்களோட ஷேரை வந்து அதிகப்படுத்திகிட்டு இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போ வந்து டிஐஎஸ்ஸே வந்து nine point three percentage increase பண்ணியிருக்காங்க, அதாவது செப்டம்பர்லேருந்து மார்ச் முடிகிற வரைக்கும். இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு எந்தெந்த மாதிரியான மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன்.
அது மாதிரி ஒரு முக்கியமான அம்சம் இந்த இதில் பாருங்கள். இந்த கம்பெனியோட சேல்ஸ் க்ரோத்து மட்டும் பார்த்தீங்கன்னா மார்ச் டூ தௌசண்ட் செவன்டீனில் இவங்களோட சேல்ஸ் வந்து எழுபத்தி ஒரு கோடியாக இருந்திருக்கு. அதே அப்படியே எழுபத்தி கோடியாக இருந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறுநூற்றி எழுபத்தி ஒரு கோடியாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், மற்ற அம்சங்களை பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து ஒன் எயிட்டி க்ரோ ஆயிடுச்சு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸை பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினேழில் வெறும் அஞ்சு கோடியாக இருந்தது, இன்றைக்கி வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா எட்டு கோடி, அஞ்சு கோடி, அப்புறம் நெகட்டிவில் போயிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபது கோவிட் வந்த டைம். அதுக்கப்புறம் இருபத்தெட்டு கோடி, அறுபத்தி மூணு கோடி, அப்புறம் எண்பத்தெட்டு கோடி, கடைசியாக மார்ச் இருபத்தி நாலில் நூற்றம்பத்தேழு கோடி. இந்த பங்கு வந்து எதனால் மெயினாக வாங்கலான்ட்டு நான் சஜஸ்ட் பண்ணுறேன்னா, அதாவது நீங்கள் உங்களோட இதை வந்து நான் அனலைஸ் பண்ணிக்கோங்க. பட் இது வந்து நல்ல ரேட்டில் இருக்குங்கிறது என்ன காரணம்னா, இப்போ இதோட பிஇ வந்து தேர்ட்டி ஒன்னில் இருக்குது. ஆனால் நீங்கள் இண்டஸ்ட்ரி பிஇ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஐசிஐசிஐ, கொட்டாக் அவங்கெல்லாம் வந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ், ஒரு one point five one point eight five percentage அவங்க வந்து ஹோல்டு பண்ணியிருக்காங்க. ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த கம்பெனியை பற்றி வேறு முக்கியமான இதெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரோத் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்லலான்னா இந்த கம்பெனியோட க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷம் க்ரோத் வந்து இந்த கம்பெனிக்கு வந்து ஃபஸ்ட்டு ஐபிஓ வெளியானப்போ த்ரீ தேர்ட்டி த்ரீல வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து அதிகபட்சமாக நானூற்றி எழுபத்தி நாலு ரூபா வரைக்கும் போயிருக்காங்க. பட்டு இப்போ வந்து கரண்ட்டாக வந்து நானூற்றி பதினேழு ரூபாவில் ட்ரேட் ட்ரேட் ஆகிட்ருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து fifty days moving average, two hundred days moving average நோக்கி போயிட்டுருக்கு. Fifty days moving average four twenty four, two hundred days moving average four zero seven, two two hundred days moving ஆவரேஜை விட கூட தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ கரண்ட்லி இது வந்து நல்ல ப்ரைஸ் தான் இந்த இடத்துல என்ட்ரு ஆகிறதுக்கு. நீங்கள் உங்களோட ஓன் அனலைசிஸை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலான்னா பண்ணிக்கோங்க. Thank you friends.